ஓம் கம் கணபதயே நமக, ஓம் கம் கணபதயே நமக, ஓம் கம் கணபதயே நமக. அது என்ன கம் அப்படிங்கிறது சொல்கிறோம் அப்படின்னா, கணபதி அப்படிங்கிறதுக்குரிய முதல் எழுத்து க. அது பீஜாட்சர மந்திரத்தில் சொல்லப்படுகிறது கம் அப்படிங்கிறது. எதற்காக சொல்கிறோம்? இன்றைய ஆன்மீக பரிகார நிகழ்ச்சியிலே விசேஷ கோலத்தில் விநாயகர் காட்சி தரக்கூடிய ஒரு சில அமைப்பை பற்றி நாம் தெரிந்து கொள்ள இருக்கிறோம். அப்போ எல்லா கணபதிக்கான மந்திரத்தை கம் என்று சொல்லும்போது என்னன்னா, கம்முன்னு நம்ம இருந்தால் நம்ம பிரச்சனை உரிய நேரத்தில் நிச்சயமாக நமக்கு சரியாகிவிடும் அப்படிங்கிறது அதோடைய அர்த்தம். ஒரு விஷயம் நம்ம செஞ்சுட்டு இருக்கோம், தடங்கள் வந்துட்டே இருக்குது, தாமதமாகிட்டே இருக்குது அப்படின்னா விநாயகருக்கு ஒரு சிதற தாங்காயை உடைச்சிட்டு நம்மளுடைய வேலைகளை நம்ம செஞ்சுட்டே போனால் எந்த விதமான ஒரு தடங்களும் தாமதம் இல்லாமல் இருக்கும். அமைதியாக இருந்தோம்னா உரிய காலத்தில் நம்மளால் வெற்றி பெற முடியும் அப்படிங்கிறதுக்கு உதாரணமே பார்த்தோம்னா விநாயகரோட வழிபாடு தான். ஏனென்றால் ஞானப்பழத்தை பெற வேண்டும் என்பதற்காக முருகப்பெருமான் உலகத்தையே சுற்றி வருவார். அப்போது அந்த நேரத்தில் அம்மையப்பனே உலகம் என்று ரொம்ப இன்டெலிஜென்ட்டாக, டேலண்டாக, ஐக்கியோடு செயல்பட்டவர் யார் அப்படின்னு சொன்னால் விநாயகர். அப்போது இது மாதிரியே நமக்கு சூட்சும உணர்வு, நமக்கு ஞானத்தை கொடுத்து சமயோசித புத்தி நமக்கு உரிய நேரத்தில் கிடைக்க வேண்டும் அப்படின்னா விநாயகரை நம்ம வழிபாடு செய்யணும். அப்போது எந்தெந்த வயதில் எந்தெந்த தேவைக்காக எது போன்ற விநாயகர் வடிவங்களை நாம் வழிபாடு செய்தோம் அப்படின்னா நமக்கு அந்தந்த காலகட்டத்தில் பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறது இந்த பதிவில் நம்ம பார்க்க இருக்கிறோம். நம்ம பொதுவாக வாழ்க்கையில் மூன்று பாகமாக பிரிச்சுக்கலாம். முதல் வயது அப்படின்னு சொல்லும்போது முதல் 25 ஆண்டுகள், அடுத்த ஒரு 25 ஆண்டுகள் 50வது வயது, அதற்கு பிறகு வரக்கூடிய 50லிருந்து 75 வயது வரை சொல்லி ஒரு மூன்று வகையாக நம்முடைய ஆயுள் பாவத்தை நம்ம பிரிச்சுக்கலாம். அப்படி இருக்கின்ற போது ஆரம்ப நிலையிலே நம்ம செய்யக்கூடிய விளையாட்டுத்தனம், குழந்தைத்தனமான சில விஷயங்கள், கல்வி சம்பந்தப்பட்டது, வேலை வாய்ப்பு சம்பந்தப்பட்டது, திருமணம் சம்பந்தப்பட்டது, குழந்தை பாக்கியம் சம்பந்தப்பட்டது, இது மாதிரி அனைத்து விஷயங்களும் நமக்கு என்னென்ன தோன்றும் மனதில் அப்படின்னா இச்சைகள், விருப்பங்கள், நியாயமான ஆசைகள், கோரிக்கைகளை நிறைய இருக்கும். அப்போ நம்ம வழிபாடு செய்ய வேண்டிய மிக முக்கியமான ஒரு விநாயகர் என்னன்னு சொல்லி கேட்டோம் அப்படின்னா இச்சாசக்தி சுரூபமாக இருக்கக்கூடிய இச்சா கணபதி அப்படின்னு சொல்லணும். அடுத்தது நாம் செயல்பட வேண்டும். அந்த செயல்படக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறது நமக்கு மத்தியம வயதிலே நமக்கு ஒவ்வொரு விஷயத்தும் ஒரு தொழில் அல்லது உத்தியோகத்தில் அமர்ந்த பிறகு குடும்பத்தை நிர்வாகம் பண்ணக்கூடிய ஒரு செயல்திறன் நமக்கு வேணும் இல்லையா? அதற்கு நமக்கு கிரியைன்னு சொல்லுவோம். அந்த கிரியாசக்தி உடைய கணபதி கிரியா கணபதி நம்ம சொல்லுவோம். அதற்கு பிறகு நமக்கு வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து விஷயங்களும் நம்ம அடைந்து விட்டோம் என்ற ஒரு மனநிறைவு நமக்கு அவ்வளோ சாதாரணமாக வருவதில் இல்லை. ஆனால் எந்த ஒரு செயலிலும் நமக்கு ஒரு ஞானம் என்பது வேண்டும். பொதுவாக சமுதாயத்திலே ஞானம் என்பது வயதான பிறகுதான் வரும் என்று சொல்கிறார். ஆனால் ஆரம்ப வயதிலேயே, இளம் வயதிலேயே குழந்தைகளுக்கு ஞானத்தை நமக்கு ஊற்றி விட்டோம் என்றால் நிச்சயமாக அவர்கள் கல்வியிலே சிறந்து விளங்குவார் என்ற ஒரு கருத்து நிலவப்பட்டாலும் இது ரொம்ப முக்கியமானது. ஞானம் என்பது பக்தியினுடைய மிக முற்றிய ஒரு பக்குவ நிலை என்று சொல்லக்கூடிய வகையிலே அந்த ஞான சக்தி சுரூபமாகக்கூடிய ஞான கணபதி அப்படிங்கிறதும் இருக்காங்க. ஆக இச்சா கணபதி, கிரியா கணபதி, ஞான கணபதி என்று சொல்லக்கூடிய இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞானசக்தி சுரூபமாக இந்த மூன்று வகை விநாயகரும் ஒரே கருவறையிலே அமர்ந்த கோலத்தில் காட்சி தரக்கூடிய ஒரே திருத்தலம் எங்கே இருக்குன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா அருள்மிகு சமயபுரம் ஸ்ரீ மாரியம்மன் திருக்கோயிலிலே உற்சவர் மாரியம்மன் அம்மன் சன்னதிக்கு அருகாமையிலேயே இருக்கக்கூடிய இந்த விநாயகர் சன்னதி. நிறைய பேர் நம்ம சமயபுரம் மாரியம்மன் கோயிலுக்கெல்லாம் போய் சாமி கும்பிட்டு வந்திருப்போம். ஆனால் இந்த உற்சவர் அம்மன் சன்னதி பக்கத்திலேயே இப்படி ஒரு விநாயகர் இருக்காருங்கிறது நிறைய பேருக்கு தெரியாது. ஒரே கருவறையில் மூன்று விநாயகர் இங்கே பார்க்கலாம். மேலே தெளிவாக எழுதியிருப்பார்கள், இச்சா கணபதி, கிரியா கணபதி, ஞான கணபதினு. இப்போ வாழ்க்கைக்கு நாம் அந்த வயதிலே நமக்கு தேவைப்பட்ட இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞானசக்தின்னு சொல்லக்கூடிய விஷயங்களிலே நமக்கு ஒரு விருப்பம் நிறைவேற வேண்டும் என்ற ஒரு ஆசை இருக்கும். அது நடக்காமல் தடங்கலாயிட்டு இருக்கா, இந்த இச்சா கணபதி கும்பிடுங்க. எல்லாமே எனக்கு பிளான்ல இருக்குது, எது எக்ஸிக்யூட் பண்ண முடியல, நினச்சிட்டே இருக்கானா என்னால் எது செயல்படுத்த முடியலன்னு அப்படின்னு வருத்தப்படுறீங்களா? அங்கே போய் கிரியாசக்தி அம்சமாகக்கூடிய கிரியா கணபதி வழிபாடு செய்யுங்கள். அதே மாதிரி எனக்கு எவ்வளோ படித்தாலும் மண்டையில் ஏற மாட்டேங்குது, படிப்பு மட்டும் இல்லை வாழ்க்கையில் ஒரு முடிவெடுக்க முடியாமல் தடுமாற்றத்தில் இருக்கிறேன், ஒரு குழப்பமான ஒரு மனநிலையிலே எனக்கு இருக்கிறேன், எது சரி எது தவறு என்பதை என்னால் பிரித்து பார்க்க அளவுக்கு எனக்கு அறிவு இல்லைன்னு சொல்லி கவலைப்படுறீங்களா? அங்கே இருக்கக்கூடிய ஒரு ஞான கணபதி வழிபாடு செய்யுங்க. இது மூன்றுமே ஒரே நேரத்தில் ஒரே கருவறையில் ஒரு சேர தரக்கூடிய அற்புதமான ஒரு விநாயகர் எழுந்திருக்கக்கூடிய திருத்தலமாகிய சமயபுரம் மாரியம்மனின் சன்னதிக்கு சென்று அம்பாளை வழிபாடு செய்து உற்சவரம்மனை வழிபாடு செய்த பிறகு இங்கே இருக்கக்கூடிய இந்த விசேஷ திருக்கோலத்தில் காட்சி தரக்கூடிய இச்சா கணபதி, கிரியா கணபதி, ஞான கணபதியை வழிபாடு செய்து இந்த மூன்று வகை சிறப்புகளையும் நாம் பெறுவோமாக அப்படிங்கிறது மிக முக்கியமான ஒரு குறிப்பு. அதே போல நண்பர்கள், தொழில் கூட்டாளிகள், கணவன் மனைவி இவர்களால் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்றால் இரட்டை பிள்ளையார் அப்படிங்கிற ஒரு சன்னதி இருக்குது. நிறைய பேருக்கு தெரிஞ்சது, திருவண்ணாமலை திருத்தலத்திற்கு வெளிப்புறத்தில் நம்ம கிரிவலம் ஆரம்பிக்கும் போது இரட்டை பிள்ளையார் சன்னதிங்கிறது ஒன்று இருக்கும். அது ரொம்ப சிறப்பு. சேலம் சுகமேஸ்வரர் திருக்கோயிலும் பார்த்தீங்கன்னா இரட்டை பிள்ளையார், நிறைய கோயில்களில் இரட்டை பிள்ளையாருங்கிறது வச்சுருப்பாங்க. அது வந்து கணவன் மனைவி ஒற்றுமை, நண்பர்கள் ஒற்றுமைக்கு விசேஷமாக சொல்லப்படக்கூடியது இந்த இரட்டை பிள்ளையார். அதே மாதிரி ஜாதகத்தில் நமக்கு கடுமையான ஒரு கிரக தோஷங்கள் இருக்கிறது அந்த அப்படின்னா நம்ம பொதுவாக சூரியனார் கோயிலிருந்து கீழ்பெரும்பள்ளம் வரைக்கும் ஒவ்வொரு கிரக தனித்தனியாக பரிகார கோயில்களுக்கெல்லாம் போகிறத விட நம்ம ரொம்ப முக்கியமான ஒரு திருத்தலம் சொல்லக்கூடிய சூரியனார் கோயில் உள்ள நுழைஞ்ச உண வலதுபுறத்திலே கோல் தீர்த்த விநாயகர்னு ஒருத்தர் இருப்பார். நவக்கோள்களாக வரக்கூடிய கிரக தோஷங்களை நொடிப்புல நிவர்த்தி பண்ணக்கூடிய விநாயகர். இந்த விநாயகருடைய திருமேனியின் முழுக்க 9 கிரகங்களும் ஐக்கியமாக இருக்கிறனால இந்த விநாயகர் கும்பிட்டா போதும், நமக்கு நவகிரக தோஷங்கள் எல்லாமே விலகும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி ஜாதகத்தில் கடுமையான நாகதோஷம் இருக்குது, சர்பதோஷம் இருக்குது அப்படின்னா இடுப்பில் பூணூல் மாதிரி சர்பத்தை பாம்பையே அணிவித்திருக்கக்கூடிய நாக யஜ்ஞோபவீத கணபதின்னு சொல்லக்கூடியவர் அவர் எங்கே இருக்கார்னா நாகப்பட்டினம் காயாரோகேஸ்வரர் திருத்தலத்தில் நாக யஜ்ஞோப கணபதிங்கிற விநாயகர் விசேஷமாக இருக்கார். அவர் வழிபாடு செய்தால் நாகதோஷங்கள்லாம் விலகும். அதே மட்டும் அல்லாமல் மனித முகத்தில் இருக்கக்கூடிய விநாயகர் நம்ம சொல்லி கேள்விப்பட்டிருப்போம், அதுவும் ஒரு விசேஷமானது. திலதர்ப்பணபுரி திருத்தலத்திலே கூத்தனூர் பூந்தோட்டத்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த ஆலயத்திற்கு சென்று நாம் வழிபாடு செய்யும் போது நமக்கு ஞானம் என்பது பெருகும், பூர்வ ஜென்ம கர்ம தோஷம் என்பது விலகும். இது மாதிரி ஒவ்வொரு விசேஷமான ஆலயங்களிலே விநாயகர் சன்னதி அமைய பெற்றிருக்கிறது.
பொருள் களவாயிடுச்சு, யாரோ திருடிட்டாங்க, இந்த பொருள் நமக்கு திரும்ப கிடைக்கணும் அப்படின்னா கள்ளவாரான விநாயகர் அப்படின்னு சொல்லி திருக்கடையூர் அமிர்தகடேஸ்வரர் கோயில் உள்ளே போய் பார்க்குற போது நமக்கு அங்கே ஒரு சிறப்பான கள்ளவாரான விநாயகர் நம்ம தரிசனம் பண்ணலாம். நிலம் சம்பந்தப்பட்ட வில்லங்கம் பிரச்சனை இருக்குது, பங்காளிகள் சொத்து தகராறு பிரச்சனைகள் இது மாதிரிலாம் இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க பூமிக்கு அடியில், ஏன்னா பூமி நிலம் செவ்வாய்க்கு சம்மந்தப்படுகிறது, கேதுனா விநாயகர். அப்போ பூமிக்கு கீழே இருக்கக்கூடிய விநாயகர்னு சொல்லக்கூடிய திருத்தலம் சொல்லி பார்த்தீங்கன்னா 1-2 திருத்தலத்தை நம்ம குறிப்பிட்டு சொல்ல முடியும். விருதாச்சலம் விருத்தகிரீஸ்வரர் ஆலயத்தில் உள்ள நுழைஞ்சும் போது நம்ம பார்த்தோம் அப்படின்னா பாதாள விநாயகர் இருப்பார், அவரை தரிசனம் பண்ணலாம். அதே மாதிரி காளகஸ்தி அந்த ரொம்ப பஞ்சபூத ஸ்தலங்களை ரொம்ப முக்கியமாக சொல்லப்படக்கூடிய அந்த ஸ்தலத்திலே அங்கேயும் பார்த்தீங்க அப்படின்னா பாதாள விநாயகர் இருப்பார். இது மாதிரி பூமிக்கு அடியில் இருக்கக்கூடிய விநாயகரை நம்ம வழிபாடு செய்யலாம். ஆக விநாயகர் வெவ்வேறு திருக்கோலத்தில் இருக்கார். நம்ம எல்லாம் போய் அரச மரம் ஆலமரத்தில் இருக்கிற விநாயகரை கும்பிட்டு நம்ம ஒரு பலன்கள் நமக்கு கிடைக்கும். அதே மாதிரி இந்த மாதிரி விசேஷமான ஆலயங்களுக்கெல்லாம் சென்று நாம் தரிசனம் பண்ணிட்டு வரணும். அதில் வந்து உச்சிஷ்ட கணபதிங்கிற ஒரு விநாயகர் இருக்கார். அவருக்கான தனி சன்னதி திருநெல்வேலி பக்கத்திலேயே மணிமுத்தீஸ்வரம் திருத்தலத்தில் மனைவியுடன் சேர்ந்திருக்கக்கூடிய உச்சிஷ்ட கணபதிக்கென்ற தனி ஆலயம் அங்கே இருக்கிறது. ஷோடசம் என்று சொல்லக்கூடிய வாழ்க்கைக்கு தேவையான 16 வகை பேறுகளையும் நமக்கு ஒரு சேர தரக்கூடிய 16 வகை கணபதியும் அங்கே இருக்கிறாங்க. ஜாதகத்திலே கேது திசை கேது புத்தி நடக்கக்கூடியவர்கள் அவர்களாம் அவசியமாக இந்த ஆலயத்திற்கு செவ்வாய்க்கிழமையினாலோ வளர்பறை அல்லது தேய்பிறை சதுர்த்தி திதியிலேயோ சென்று இந்த விநாயகர் வழிபாடு செய்துட்டு வந்தால் ரொம்ப சிறப்பு. உச்சிஷ்ட கணபதி என்று சொல்லக்கூடிய மனைவியை, அந்த தேவியை தன்னுடைய இடது பாகத்தில் அமர்ந்து அனைத்து மாதிரி காட்சி தரக்கூடிய இந்த வல்லப கணபதி உச்சிஷ்ட கணபதியை நாம் முறையாக தரிசித்து வழிபாடு செய்துட்டு வந்தோம்னா நிச்சயமாக திருமண தடை நீங்கும், இல்லற வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். ஆக இது மாதிரி விசேஷமான வித்தியாசமான விநாயகரை நாமும் தரிசித்து வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து நல்ல விஷயங்களும் பெறுவோமாக. நன்றி, வணக்கம்.